வழக்கமாகவே கோபாலபுரத்தில் யார் செத்தாலும் சரி, அந்த ஏரியாவில் யார் செத்தாலும் கோபாலபுரம் சுடுகாட்டில் தான் புதைப்பாங்க. ஆனால் உங்கள் தந்தை மட்டும் எதுக்குமே மெரினாவில் போச்சிங்க? மெரினால அரசாங்கம் இடம் கொடுக்க மறுத்தும் கூட கோர்ட்டில் கேஸை போட்டு இரவோடு இரவாக வாதாடி ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி உங்கள் தந்தையை நீங்கள் மெரினால புதைக்கணும்னு புதைச்சிங்கல்ல, அது மட்டும் எந்த விதத்தில் நியாயம்? வழக்கமாக புதைக்க எல்லாரும் புதைக்கிறாங்களோ அந்த இடத்துல புதைக்க வேண்டியதானே? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்களை, இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தில் ஒரு 4 நாள் அமைதியாக இருந்துட்டு 5வது நாள் மதுரையில் வேண்டுமென்றே ஒரு மாநாடு நடத்தி, அதாவது நலத்திட்ட உதவிகள் மாநாடுன்னு ஒன்று நடத்தி மொத்த இந்துக்கள் மீது இருக்கிற வன்மத்தையும் கக்கியிருக்கிறீங்க. அதில் முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன பேசுனீங்கன்னா, வழக்கமாகவே இந்து அறநிலையத்துறை அந்த கோவில் இருக்கக்கூடிய உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தான் தீபம் ஏற்றுவது வழக்கம், அதைத்தான் நாங்கள் செய்திருக்கிறோம். என்னமோ புதுசாக நீங்கள் ஒரு இடத்துல ஏற்றுங்கன்னு சொன்னால் எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டீங்க. இதைத்தான் நாங்கள் உங்களை திருப்பி கேட்குறோம். என்ன கேட்குறோன்னா, வழக்கமாகவே கோபாலபுரத்தில் யார் செத்தாலும் சரி, அந்த ஏரியாவில் யார் செத்தாலும் கோபாலபுரம் சுடுகாட்டில் தான் புதைப்பாங்க. ஆனால் உங்கள் தந்தை மட்டும் எதுக்குமே மெரினாவில் போச்சிங்க? மெரினால அரசாங்கம் இடம் கொடுக்க மறுத்தும் கூட கோர்ட்டில் கேஸை போட்டு இரவோடு இரவாக வாதாடி ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி உங்கள் தந்தையை நீங்கள் மெரினால புதைக்கணும்னு புதைச்சிங்கல்ல, அது மட்டும் எந்த விதத்தில் நியாயம்? வழக்கமாக புதைக்க எல்லாரும் புதைக்கிறாங்களோ அந்த இடத்துல புதைக்க வேண்டியதானே? கோபாலபுரத்தில் யார் பிறந்தாலும் யார் செத்தாலும் அங்கே தானே புதைக்கிறாங்க, அங்கே புதைக்க வேண்டியதானே? ஏன் நீங்கள் மெரினால புதைச்சிங்க? அது போலத்தான் இதுவும் வழக்கமாகவே அங்கே தான் ஏற்றுவது வழக்கம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கே ஏற்றுனாங்க, எதனால் தடைப்பட்டது? அதுக்கு கோர்ட்லேருந்து தீர்ப்பு வாங்கி வந்து நாங்கள் இங்கே ஏற்றணும் போது அதை அனுமதிப்பது இந்து அறநிலையத்துறை கடமை. அதை செய்ய தவறியது நீங்கள். ஏன்னா இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசு உங்கள் அரசு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேசுனீங்க, வளர்ச்சி அரசியல் முக்கியமாக டேஷ் அரசியல் முக்கியமான. என்ன வளர்ச்சி அரசியல் நீங்கள் மதுரைக்கு பண்ணீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் ரோட் ஷோ வந்தீங்க. ரோட் ஷோ வரும்போது உங்கள் இப்போ நீங்கள் குறிப்பிட்ட 2 அமைச்சர்களுமே என்ன பண்ணாங்க? மூடி மறைச்சாங்க. முக்காவாசி இடத்த நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு மூடி மறைச்சாங்க. எதுக்கு மறைச்சாங்க? அங்கே ஃபுல்லாகவே அவ்வளவு அட்டூழியங்கள் அநியாயங்கள் இருந்துச்சு. காவா சரி கிடையாது, எதுவுமே சரி கிடையாது, ரோடு சரி கிடையாது, எல்லாத்தையும் மூடி மறைச்சி உங்களை ரோட் ஷோ பண்ண வச்சாங்க. அது பேர் வளர்ச்சி அரசியலா? அதை விட முக்கியமாக மதுரை மாவட்டத்தில் 132 டாஸ்மாக் கடைகள் இருக்குது. ஆரம்ப சுகாதாரம் எத்தனை தெரியுமா? 38 தான் இருக்குது. அதுவும் செவிலியர்கள் பற்றாக்குறை, டாக்டர்கள் பற்றாக்குறையாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் என்ன சொன்னீங்க? வேளாண் பல்கலைக்கழகம் மதுரையில் அமைப்புன்னு சொன்னீங்க. 5 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அமைக்கலை. முக்கியமாக கண்டிப்பாக தொழிற்சாலையை நாங்கள் தொடங்குவோம்னு சொல்லி ஒரு தொழிற்சாலை கூட நீங்கள் இன்னும் அங்கே தொடங்கலை. கிட்டத்தட்ட 300 பள்ளிகள், ஆரம்ப பள்ளிகளில் குழந்தைங்க 20 குழந்தைங்க தான் ஒரு பள்ளியில் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமாக கல்வித்துறை அங்கே இருக்குது. அப்போது சுகாதாரத்துறையும் மோசமாக இருக்குது, கல்வித்துறையும் மோசமாக இருக்குது, தொழில்துறையும் மோசமாக இருக்குது. இதில் கேட்டால் வளர்ச்சி அரசியலாம். அதாவது புழுவுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு. நீங்கள் கட்டின பாலங்கள் எல்லாமே சென்ற ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு நிதி ஒதுக்கிய பாலங்கள். அதை நீங்கள் திறந்து வச்ச உடனே நீங்கள் கட்டின பாலம் ஆயிராது. அதை விட முக்கியமாக எந்த பால் போட்டாலும் நாங்கள் 6 அடிப்போம் கிடையாது. நீங்கள் அடிக்கிற பால் எல்லாமே 6 லைனில் யாராவது ஒருத்தர் கேட்ச் பிடிச்சிடுறாங்க. ஆமாம், யார் பிடிக்கிறாலும் சுப்ரீம் கோர்ட் பிடிக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கோர்ட்டில் கேஸை போடும் போது உங்களுக்கு ஆதரவாக தான் வருது. கடைசியில் முடியும் போது பார்த்தாக்கா மொத்த கேஸும் உங்களுக்கு எதிராக தான் திரும்பி இருக்குது. அதாவது ஜனாதிபதியிலேருந்து கவர்னர்லேருந்து டாஸ்மார்க்லேருந்து எல்லா வழக்குமே இன்றைக்கி உங்களுக்கு எதிராக தான் திரும்பி இருக்குதே தவிர ஒவ்வொரு முறையுமே தமிழகத்தை சுப்ரீம் கோர்ட்லையும் ஹைகோர்ட்லையும் தலைகுனிய வைத்துவிட்டு சுப்ரீம் கோர்ட்டை மதிக்காத ஒரு முதல்வராக இந்தியாவில் நீங்கள் பேர் எடுத்துட்டு நீங்கள் வந்து மதவாதத்தை பற்றி பேசலாமா? மதவாதம்னா என்ன? இப்போ பாஜக செய்வது மதவாதம் என்றால் நீங்கள் செய்வது மதவாதம் தான். பாஜக தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லுவது மதவாதம் என்றால் தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்றது மதவாதம் தானே. பாஜக இந்துக்கள் ஆதரவாக தீபத்தை ஏற்றணும்னு சொல்லுது, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்றீங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ அது மதவாதம் என்றால் நீங்கள் செய்வது மதவாதம் தான்.